இப்பயே சுவை நாக்கில் நடனம் ஆடுது.
அப்புறமா பல்ட்டி அடிக்க முடிச்ச உடனே, ஆமாம், முடிச்ச உடனே பல்ட்டி அடிக்கும். எப்படின்னா
சூப்பர் ஐயா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுரேஷ் கிருபாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபிங்க. வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு என்ன பண்ண போகிறோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள், தெளிவாக சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். நாலு கிலோ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். சிக்கன் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. செஃப் தாமுக்கே வந்து என்ன பண்ணுவார், டஃப் கொடுக்குற ஆள் நம்ம ஐயா தான். சூப்பராக குக் பண்ணுவாருங்க. வேறு லெவலில் காரம் சாரமாக செம்மையாக செய்வார். ஐயா, நாலு கிலோவில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ஆ ஆ வறுத்துடலாம் ஐயா.
மிக்ஸ் பண்ணி வறுத்துடலாமா? ஓகே ஐயா, ஓகே ஐயா. அண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி சிக்கன் லாலிபாப் வாங்கிட்டு வந்தாச்சு.
சரி,
நாலு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். மசாலா போடலாமா?
ஆ போட்டுடலாம்.
நல்லா கழுவி வச்ச சிக்கனுங்க, அது சேர்த்துருவோம்.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
ஓகே ஐயா,
மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க, சேர்த்துருவோம். மிளகு சீரகம் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம்.
மசாலா ஒரு நாற்பது கிராம் சேர்த்துக்கலாம்.
ஓகேங்க, சேர்த்துருவோம்.
மல்லித்தூள் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம்.
ஓகே ஐயா.
போட்டலாம். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம்.
நேரமாக சொல்கிறீங்களா என்ன டைலாக்கு?
நாலு கிலோவுக்கு தயிர் ஒரு அரை லிட்டர் அரை லிட்டர் சேர்த்துக்கலாம்.
ஓகேங்க, சேர்த்துருவோம். ஓகே அண்ணா, வேறு லெவல்ண்ணா நீங்கள்.
மையா அரைத்த மூணு கிராம் பூண்டு, நானூறு கிராம் இஞ்சி சேர்த்துக்கலாம்.
ஓகே
ரெண்டு லெமன் பழம் சாறு சேர்த்துக்கலாம். துவைக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சிடலாம்.
ஓகேங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சொல்லித்தரார் நம்மளுக்கு. வீட்டில் இருக்கிற மசாலாவை போட்டு ஆமாம்
இயற்கை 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 கலர்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே ஊற வச்சுட்டு பொரிச்சு எடுத்தோம்னா அடாடாடாடா ஐயா சொல்லவா வேணும்.
ம் அவ்வளோதான்.
ம் இப்பயே சுவை நாக்கில் நடனம் ஆடுது.
அப்புறமா பல்ட்டி அடிக்க முடிச்ச உடனே, ஆமாம், முடிச்ச உடனே பல்ட்டி அடிக்கும். எப்படின்னா
சூப்பர் ஐயா. சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுக்க என்ன சேர்த்துக்கலாம். செம்மையாக இருக்கும். இதே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். மேரினேட் ஆகிருக்கும் சூப்பராக. என்ன சூடாயிடுச்சுங்க. ஒன் ஹவர் ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். அதில் லாலிபாப் சேர்த்துருவோம். ஆ இதுதான் செம்மையாக இருக்கிறாண்ணா.
ஆ போதுங்கய்யா. ஊட்டிலேருந்து டேரெக்டாக வந்துக்கிறேன்.
ஆஹா, கலர் பயங்கரமாக இருக்காண்ணா.
ஆ செவ செவ செவன் இருக்குதாப்பா?
ம், யார் போட்டது?
ஆ அப்படியா?
பெரிய மாஸ்டரு. ஆமாம்,
பெருசு பெருசாக இருக்குது, பத்து பத்தியா? சப்ஜ சைஸ்.
பெரிய மாஸ்டர் போட்டது மசாலா, வீட்டு மசாலா போட்டார். ஆஹா.
ஆமாம். என்ன ப்ரோ? வேணாம்ப்பா.